பெரியோர்களே, சகோதரர்களே, சகோதரிகளே, இறைவன் அருளால் எல்லோரும் நன்றாக இருப்போம். இப்போது நாம் காணப்போவது காதல், அன்பு, இந்த இரண்டையும் பற்றி பார்ப்போம். அன்பு மற்றும் காதல் இரண்டுமே ஒரு உணர்வு பூர்வமானது. நண்பர்களே, ஒரு மனிதனின் வாழ்க்கையில் உணர்வுபூர்வமானது என்றால் அவர் ஜாதகத்தில் அது ஐந்தாம் பாவத்தை குறிக்கும், இந்த வீட்டை குறிக்கும், சிம்மராசியை. மேசராசியாக இருந்தால் இந்த வீடு, இந்த வீடு அந்த வீட்டில் இருக்கும் கிரகம், குருவின் பார்வை அனைத்தும் உங்களுக்கு உங்கள் காதல் எப்படி இருக்கும், குழந்தை பாக்கியம் எப்படி இருக்கும், பூர்வ புண்ணியம் எப்படி இருக்கும், எல்லாவற்றையும் காட்டக்கூடியது, காதலை காட்டக்கூடியது அந்த வீடு. இதை கண்ணதாசன் அவர்கள் வரிகளில் சொன்னால், அன்பும் காதலும் இரண்டு கண்கள். அன்புங்கிறது கடல் மாதிரி அமைதியானது. இங்கே நான் என்ற அகந்தை இருக்காது. சந்திரன் எப்படி பூமிக்கு வெளிச்சம் தந்து குளிர்விக்கின்றாரோ அதுபோல எந்த எதிர்பார்ப்பும் இல்லாம ஒருத்தர் மேல காட்டுங்கிற அன் அக்கறைதான் அன்பு. இது நம்முடைய தாய், நம்முடைய அம்மா காட்டும் அன்புக்கு இணையானது. அது உண்மையான அன்பு. இதே போன்று தந்தையிடம் காட்டும் அன்பு, நண்பர்கள் மீதான அன்பு, மரம் செடி கொடிகள் மீதான அன்பு, இவை அனைத்தும் சொல்லிக்கொண்டே போகலாம். கடவுள் மீதான காட்டும் அன்பு, பக்தி. ஆக எதையும் எதிர்பார்க்காமல் கொடுப்பது மட்டுமே அன்பின் குணம். இதைத்தான் அன்பிற்கும் உண்டோ அடைக்கும் தாள் என்ற வள்ளுவர் வாக்கின்படி எதையும் கொண்டு கட்டி போட முடியாதவை. அதைத்தான் அன்பே சிவம் என்பார்கள். ஒன்றுமே செய்ய முடியாது. அந்த அன்பிற்கு அவ்வளவு சக்தி இருக்கிறது நண்பர்களே. அதாவது பிரதிபலன் பாராத அன்பே இறைநிலை என்று கூறப்படுகிறது. எதையும் எதிர்பார்க்காமல். இப்போது காலது காதலை பற்றி பார்ப்போம். காதல் என்பது ஒரு தீவிரமான நீர் ஊற்று. இது பெரும்பாலும் இரு இரு நபர்கள் இடையே ஏற்படும் ஒரு ஈர்ப்பு மற்றும் பிணைப்பு என்றே கூறலாம். இது ஒரு குறிப்பிட்ட நபரின் மீது மட்டுமே தோன்றும். தனிப்பட்ட உணர்வு இதில் ஈர்ப்பு, அதாவது அட்ராக்ஷன் என்று கூறுவார்கள், ஒரு முக்கிய பங்கு வகிக்கும் இதில். நண்பர்களே, காதலில் உரிமை கோருதல் அதிகம். நீ எனக்கு மட்டும் என்று என் என் இதில் இயல்பாகவே இருக்கும் அந்த எண்ணம், நான் எனக்கு மட்டுமே நீ என்று. அன்பில் அப்படி இருக்காது.
பொதுவாக சுக்கிரன் அழகு மற்றும் சுகபோகத்திற்கு அதிபதி, செவ்வாய் வீரியம் மற்றும் உணர்ச்சிக்கு அதிபதி. இப்பொழுது ஒரு அழகான போதை காதல் என்பது, இதற்கு சுக்கிரன் தான் காரகம். அவருக்கு இது ராஜா. ஒருத்தரோட அழகு, பேச்சு, நடை, ஈர்ப்பு, காதல் எல்லாமே சுக்கிரன் தான். இங்க செவ்வாயோட வீரியமும் சேரும். செவ்வாய் இருந்தால் உணர்ச்சி வசப்படா உணர்ச்சி வசப்படும் செவ்வாய் இருந்தால். அன்பு ஒரு தவம், காதல் ஒரு கொண்டாட்டம் என்றே சொல்லலாம் நண்பர்களே. ஆக அன்பு என்பது அமைதியானது, அழகானது. காதல் என்பது வேகமானது, உணர்ச்சி வசமானது. அன்பு என்பது உலகம் தழுவியது, காதல் என்பது தனிநபரை சார்ந்தது. அன்பு என்பது விட்டு கொடுக்கும் பண்பு அதிகம் இருக்கும். காதல் என்பது சொந்தம் கொண்டாடும் பண்பு அதிகம் இருக்கும். ஒரு தாய் தன் குழந்தையிடம் காட்டுவது அன்பு, ஒரு தலைவன் தலைவியிடம் காட்டுவது காதல். காதல் என்பது ஒரு செடியில் பூக்கும் பூவை போன்றது. இது அழகானது, வாசனையானது. ஆனால் அன்பு என்பது அந்த செடியின் வேரை போன்றது. அது கண்ணுக்கு தெரியாது, ஆனால் செடியை தாங்கி பிடிப்பது அதுவே. இப்போது ஒரு தலைவன் தலைவியிடம் காட்டுவது காதலும் அன்பும் கலந்திருந்தால் எப்படி இருக்கும் என்று கற்பனை செய்து பாருங்கள். அதே போன்று ஒரு தலைவி ஒரு தலைவர் தலைவனிடம் காட்டும் அன்பு காதலும் அன்பும் கலந்திருந்தால் எப்படி இருக்கும் என்று கொஞ்சம் கற்பனை செய்து பாருங்கள். நீங்கள் செய்யும் கற்பனை உண்மையாக இருக்குமானால், இது வாழ்க்கையில் நமக்கு கிடைக்க வேண்டுமானால் ஜோதிட ரீதியாக சுக்கிரன் நன்றாக இருக்க வேண்டும். அவர் லக்னத்தில் இருந்து ஐந்தாம் வீடு நன்றாக இருக்க வேண்டும். இதுபோன்று அவர் லக்னம் உணர்வுபூர்வமான அமைப்பை பெற்றிருக்க வேண்டும். சரியாக சொன்னால் ஏழாம் பாவம் கலத்திரஸ்தானம் என்று சொல்லக்கூடிய ஏழாவது வீடு, அது உங்களுக்கு பிறவியிலேயே கொடுப்பினை நன்றாக இருக்க வேண்டும். கொடுப்பினை என்பது நாம் வாங்கி வந்த வரம். அதே போன்று அவருக்கு நடக்கும் திசை, கல்யாணம் ஆரம்பித்ததிலிருந்து நடக்கக்கூடிய திசை ஒரு முப்பது வருடங்களாவது ஒருத்தருக்கு தசாபுத்திகள் நன்றாக இருந்தால் அழகான வாழ்க்கையை வாழ முடியும். கொடுப்பினை நன்றாக இருந்து திசைகள் புத்திகள் சரியில்லை என்றாலும் பிரச்சனை தான். இதைத்தான் நாங்கள் லக்ன பொருத்தம் பார்க்க வேண்டும் என்று கூறுகின்றோம். லக்ன பொருத்தத்தை பற்றி பின்பு பார்ப்போம். இதைத்தான் நம் முன்னோர்கள் சொல்வார்கள், மாடு வாய்ப்பது மகராசனுக்குப்பா, மனைவி வாய்ப்பது புண்ணியவானுக்கு என்று சொல்வார்கள். பெண்களும் இதை சொல்லலாம். இருவர் ஜாதகத்திலும் அப்படி இருந்தால் இவர்கள் இப்பொழுது நிச்சயதாம்பூலம் படத்தில் கண்ணதாசன் வரிகளில் பாவாடை தாவணியில் பார்த்த உருவமா, இது பூவாடை வீசி வர பூத்த பருவமா, பாலாடை போன்ற முகம் மாறியதேனோ, பனி போல நாணம் அதை மூடியதேனோ. இங்கே இதில் முக்கியமான விஷயம் பாருங்கள். இங்கே என் காலமெல்லாம் கடந்து விட்டாலும், ஓர் இரவினிலே முதுமையை நான் அடைந்து விட்டாலும், நான் மறுபடியும் பிறந்து வந்து மாலை சூடுவேன். நன்றாக இந்த வரியை நீங்கள் இந்த பாடலை கேட்டு பாருங்கள். ஜாதகத்தில் இந்த நிலை இருந்து விட்டால் கடைசி வரை முதுமையிலும் இந்த பாடலை பாடிக்கொண்டே இருப்பார்கள், சந்தோஷமாக இருப்பார்கள், உணர்வுபூர்வமாக இருப்பார்கள். உண்மையான அங்கு நிலைத்திருக்கும் வேர் போன்று. உங்க ஜாதகத்துல சந்திரன் பலமா இருந்தா நீங்க மத்தவங்க மேல அன்பு பொழிவீங்க. அதே சுக்கிரன் பலமா இருந்தா நீங்க காதலுக்கு கில்லாடியா இருப்பீங்க. ஆனா இந்த இரண்டு கிரகமும் நல்ல நிலை இருந்தால் மட்டும் ஒரு காதல் திருமணத்துல முடிஞ்சு அன்பா நிலைத்திருக்கும் நண்பர்கள். அன்பும் காதலும். ஆகவே இரண்டாம் வீடு என்பது குடும்பம். அங்கே அன்பு வேண்டும். அன்பு இல்லை என்றால் சந்தோஷம் இருக்காது. லக்னத்திற்கு நாலாவது வீடு என்பது தாய், மனம். ஆகவே அங்கு அந்த நான்காம் வீடும் நன்றாக இருக்கும், சுகஸ்தானம் என்பார். லக்னத்திற்கு ஒன்பதாவது வீடு என்பது உங்களுக்கு இறையருள் பாவம். ஆகவே கடவுளின் அருள் முழுமையாக இருக்க வேண்டும். அதே போன்று ஐந்தாவது வீடு என்பது காதல், ரொமான்ஸ், இவை அனைத்தையும் குறிக்கக்கூடியது. அது வெற்றி அடைந்து திருமணமாக வேண்டும் என்றால் இந்த ஏழாவது வீடு நன்றாக இருக்க வேண்டும். நீங்கள் ஆசைப்பட்டதெல்லாம் நிறைவேறும் என்றால் உங்கள் லக்னத்திற்கு பதினோராவது வீடு நன்றாக இருக்க வேண்டும். அப்படி இருந்தால் நீண்ட நாள் வாழ்க்கையில் அன்பு சுவையாக இருக்கும், நன்றாக இருக்கும். நண்பர்களே, இருப்பதை வைத்து வாழ பழகிக் கொள்ளுங்கள். இல்லாததை நினைத்து வருந்தாதீர்கள். நமக்கு கிடைத்த அனைத்தும் இறைவன் கொடுத்தது. அதை நினைத்து இறைவனுக்கு நன்றி சொல்ல சொல்ல பழகி கொண்டால் வாழ்க்கை இனிமையாக இருக்கும். கஷ்டப்பட்டு காதல் செய்து கஷ்டப்படுவது வாழ்க்கை அல்ல. எல்லாவற்றையும் தாங்கி நின்று விட்டு கொடுத்து வாழ்வதே மன வாழ்க்கை என்பது. இறைவன் அருள் ஒன்றிருந்தால் போதும், எல்லாம் நன்மையாகவே நடக்கும். அதற்கும் அன்பு என்ற ஒரு உணர்வு நம்மில் இருந்து வெளிப்பட வேண்டும். அது பக்தியாக மாற வேண்டும். அப்போதுதான் வாழ்க்கையில் எல்லாவற்றையும் நமக்கு உணரச் செய்யும். பிறகு எது சரி, எது தவறு, எது வேண்டும், எது வேண்டாம் என்பதை தெரிந்து கொள்ள இந்த கல்யாணம் நமக்கு உதவியாக இருக்கும்.
நன்றி நண்பர்களே. இப்பொழுது இந்த லக்னம் மேசமாக வைத்துக் கொண்டால் இந்த வீட்டிற்கு ஏழாவது வீடு நன்றாக இருக்க வேண்டும். சுக்கிரனுடைய வீடு இருக்கும், நன்றாக இருக்க வேண்டும். நான் கூறியது சுக்கிரன் என்பவர் நம்முடைய வாழ்க்கையில் நமக்கு சுகபோக வாழ்க்கையை தரக்கூடிய அழகான மனைவி, வீடு, வாகனங்கள் அனைத்தையும் அலங்கரித்து கொடுப்பவர், சுவையான உணவை கொடுப்பவர். அவர் லக்னத்திலிருந்து எண்ணி வந்தால் ஒன்று மூன்று ஐந்து ஏழு ஒன்பது பதினோராம் வீட்டிற்கு அவர் உபநட்சத்திரமாக அமைந்தால் மிகவும் அற்புதமாக இருக்கும். அதே நேரத்தில் ஏழாம் வீடு என்பது அதே ஒன்று மூன்று ஐந்து ஏழு ஒன்பது பதினோராம் அமைந்தால் நான் எப்படி கூறினேனோ அதே போன்று கடைசி வரை எழுபது வயதிலும் வயதிலும் அறுபத்தைந்து வயதிலும் கூட ஒரு ஒருவர் பக்கத்தில் அமர்ந்து யாருக்கும் தெரியாமல் அவர்களாக பேசிக்கொண்டிருக்கும் காட்சியை நாம் பார்க்கலாம். ஆக அவர்கள் நடக்கும் திசையும் அது போன்று இருக்க வேண்டும். ஆனால் இந்த இரண்டும் சுக்கிரனும் லக்னமும் இந்த ஏழாவது வீடும் நன்றாக இருந்தால் திசை என்பது உங்களுக்கு சரியில்லை என்றாலும் கூட சிறிது காலம் கழித்து அவர்கள் மீண்டும் அவர்கள் உலகிற்கு தனித்துவமாக விளங்குவார்கள். அந்த கணவன் மனைவி இருவரும் அப்பேற்பட்டவர்களை தான் நாம் இப்பொழுது பார்ப்பது மிகவும் அரிதாக இருக்கிறது. காரணம், ஒன்றாவது வீடு என்பது லக்னம், மூன்றாவது வீடு என்பது உணர்வு உணர்வுபூர்வமானது, அறிவுபூர்வமானது. உணர்வுபூர்வமானது கூர்மையான அறிவு. இது ஐந்தாம் பாவம் ஆழ்ந்தறிவு, ஏழாவது பாவம் சமூக அறிவு, ஒன்பதாம் பாவம் ஆராய்ச்சி அறிவு, பதினோராம் பாவம் என்பது உங்களுக்கு ஒரு உலக புகழை தரக்கூடியது. ஆனால் இங்கே இருக்கும் இரண்டாம் பாவம் பணத்தையும், நான்காம் பாவம் சொத்தையும், ஆறாம் பாவம் வேலையையும், எட்டாம் பாவம் துன்பத்தையும், பத்தாம் பாவம் கர்வம் அந்தஸ்தையும், பன்னிரெண்டாம் பாவம் உங்களுக்கு செலவையும் குறிக்கும். இந்த பாவங்கள் இந்த வீடுகள் உங்களுக்கு நான் சொல்வது போல் இருக்கும். மீதி இருக்கும் வீடுகளில் இருந்தால் பணம் இருக்கும், சொத்து இருக்கும், வாகனங்கள் இருக்கும், எல்லாமே இருக்கும். மனதில் சந்தோஷம் என்பது இருக்காது. ஆகவே எல்லோரும் இன்புற்று வாழ இதற்காகத்தான் நான் ஒவ்வொரு முறையும் கூறுகின்றேன். நீங்கள் மேச லக்னமா? உங்கள் லக்னத்திற்கு மூன்றாவது வீடு மிதுன லக்னம். மிதுன லக்னமா? இந்த லக்னத்திற்கு மூன்றாவது சிம்ம லக்னம். சரி, ரிஷப லக்னமா? இந்த லக்னத்துக்கு மூன்றாவது கடக லக்னம். இப்படி ஒன்று மூன்று ஐந்து ஏழு ஒன்பது பதினோராவது வீட்டு லக்னங்கள் ஒரு பெண்ணுக்கோ ஆணுக்கோ நாம் பொருத்தத்தில் எடுத்துக்கொண்டால் மிகவும் சிறப்பாக இருக்கும். அப்படி ஒரு ஜாதக அமைப்பு வர வேண்டும் என்றாலும் கூட அவர்களுக்கு இது போன்ற யோகா அமைப்பு இருந்தால்தான் அந்த ஜாதகமே அவங்களுக்கு வரும். பெரும்பாலும் என்னிடம் வரக்கூடிய ஜாதகங்கள் நூற்றுக்கு எண்பது ஜாதகங்கள் இந்த யோகத்தில் வருவது குறைவாக இருக்கிறது நண்பர்களே.
இருப்பினும் அவர்களுக்கு நடக்கக்கூடிய திசை அவர்களுக்கு அந்த சிறப்பை தந்து கொண்டிருக்கின்றது. அதை நாங்கள் திசையை பார்த்து, லக்னம் சரியில்லை என்றாலும் திசை நன்றாக இருந்தால் போதும் என்று பார்த்து அவர்களுக்கு தேடி பிடித்து அவர்களுக்கு பொருத்தத்தை பார்த்து சொல்லிக் கொண்டிருக்கிறோம். எல்லோருக்கும் நன்றி நண்பர்களே. எனக்கு சப்ஸ்கிரைப் செய்த அனைத்து அன்பு நண்பர்களுக்கும் என்னுடைய நன்றி, வணக்கம்.